அன்பு நேயர்களே வணக்கம். ஞாயிற்றுக்கிழமை ரொம்ப அற்புதமான தினம். ஒரு பக்கம் நவராத்திரி உற்சவம், எல்லா பெருமாள் கோயில்களிலும் தாயாருக்கு திருமஞ்சனம் என்ன, புறப்பாடு என்ன என்று அற்புதமாக நடந்து கொண்டிருக்கிறது. திருவல்லிக்கேணி, திருவரங்கம் முதலிய தலங்களில் இது ரொம்பவும் சிறப்பாக நடைபெறும். அதுவும் திருவரங்கத்திலே ரொம்ப பிரம்மாண்டமான நவராத்திரி கொலு, அதையும் நாம் காணலாம். பற்பல தலங்களிலே இந்த புரட்டாசி மாதத்திலே உற்சவாதிகள் நடந்து வருகின்றன. திருவெள்ளக்குளம் சீனிவாச பெருமாளுக்கு பிரம்மோற்சவம் நடந்து வருகிறது. ஒப்பிலியப்பன் கோயில், குணசீலம் முதலிய திருத்தலங்களிலெல்லாம் இந்த பிரம்மோற்சவமானது நடந்து வருகின்றது. திருமலையிலே பிரம்மோற்சவம், இந்த நவராத்திரி பிரம்மோற்சவம் மிகவும் சிறப்பாக நடைபெற்று வருகிறது. சூரியனுக்குரிய இந்த தினத்திலே காலையிலே மலையப்ப சுவாமி மோகினி அவதாரத்திலே வருகின்றார். மோகினி அவதாரம் என்றால் அதை பார்ப்பதற்கு கோடி கண்கள் வேண்டும். அற்புதமான வெண்பட்டாடை உடுத்தி அந்த அழகான முக லாவண்யத்துடன் அந்த பெருமாள் நம்முடைய உள்ளத்தை எல்லாம் கொள்ளை கொள்ளும் வண்ணம் காட்சி தருவது என்பது ரொம்ப அருமையான ஒரு விஷயம். அந்த பிரம்மோற்சவத்திலே காலையிலே மோகினி அவதாரம், மாலையிலே இரவு ஏழு மணி அளவிலே மிக பிரம்மாண்டமான கருட சேவை. இந்த கருட சேவையை பார்ப்பதற்கென்று இந்தியா மட்டுமல்ல, வெளிநாட்டிலிருந்தும் ஏராளமான அன்பர்கள் வந்து திருமலையிலே குவிவார்கள். அந்த கருட சேவையை கண்களால் பார்க்கின்ற அந்த காட்சி நம்முடைய உள்ளத்தில் அப்படியே ஈர்ப்போடு இருக்கும். அந்த பெருமாளே நம்முடைய மனசுக்குள்ளே வந்து புகுந்து கொள்வது போல அந்த காட்சி அமைந்திருக்கும். அந்த கருட சேவை என்றால் என்ன அர்த்தம்? நான் தான் பரபிரம்மம், வேதமானது கருடமாகவும் கருட பகவானாகவும், அந்த வேதத்தின் உச்சி பாகமான உபநிடத்தின் பொருளாக அந்த பெருமாள் விளங்குவதாகவும் பெரியோர்களெல்லாம் சொல்லுவார்கள். நான் தான் பிரம்மம் என்பதை காட்டி கொடுப்பதுதான் அந்த பிரம்மோற்சவம். அந்த பிரம்மம் எப்படி இருக்கும் என்பதை ஒரு உருவகப்படுத்தினால் அது கருடன் மீது ஆரோகணித்து வருகின்ற அந்த மலையப்ப சுவாமி எப்படி இருப்பாரோ அதை போல இருக்கும் என்று சொல்லிவிடலாம். காரணம், திருமலையிலே ஒரு விசேஷம். திருமலையிலே சதா சர்வகாலமும் கருடனானவன் அந்த எம்பெருமானை தாங்கி இருக்கின்றான். ஏழு மலைகள் அல்லவா, அந்த ஏழு மலைகளும் ஏழு வாகனங்களாக காட்சி தருகின்றன. அதிலே கருடாத்திரி என்பது கருடனுடைய மலை. அந்த கருடனுடைய மலை மீது பெருமாள் எழுந்தருளி இருக்கக்கூடிய காட்சிதான் பரன் சென்று சேர் திருவேங்கட மாமலை என்று சொல்லக்கூடிய அந்த திருவேங்கட மாமலை. அந்த மலையே கருட வடிவாகி அந்த மலை மீது அமர்ந்திருக்கக்கூடிய மலையப்ப சுவாமியே கருடன் மீது ஆரோகணித்து வருகின்ற காட்சி காண கிடைக்காத காட்சி. நம்மாழ்வார் ரொம்ப ஆச்சரியமாக திருவாய்மொழியிலே பாடுகின்றார். ஓடும் புள்ளேரி சூடும் தன் துழாய் நீடு நின்றவை ஆடும் அம்மானே. ஓடும் புள்ளேரி, யாருக்கு என்ன ஆபத்து வருமோ என்று அவர் தயாராக இருப்பாராம். கருட பகவான் தயாராக இருப்பாராம். ஓடும் புள்ளேரி ரொம்ப அற்புதமாக ஆண்டாளுடைய நாச்சியார் திருமொழியிலே பாசுரம். நாச்சியார் திருமொழியிலே அந்த நாச்சியார் பாடுகின்றார், கருட பகவானை, அந்த கருடன் மீது ஆரோகணித்து வருகின்ற அந்த பெருமாளை நான் பார்த்தேன் என்று நாச்சியார் திருமொழியிலே அவர் பாடி நிறைவு செய்கின்றார். அந்த கருடன் என்பதை நேரடியாக சொல்லாமல் ஒரு தாயினுடைய துன்பத்தை தீர்த்த கருடன், வினதை என்பது அவளுடைய தாயின் பெயர். அந்த தாய் சிறைப்பட்ட பொழுது அமுத கலசம் தந்து அந்த சிறையிலிருந்து அவளை விடுவித்த ஒரு சிறுவனாக விளங்கினார். சிறுவன் என்று சொன்னால் தன பெற்றோரை காத்தவன் என்று இந்த இடத்திலே பொருள். வினதை சிறுவன் சிறகன்னும் எதுக்காக? மேலால் பறந்த வெயில் காப்பான். பெருமாளுக்கு கொடை மாதிரி அவர் பிடிக்கிறாராம். ஆதிசேஷன் மட்டும்தான் கொடை பிடிப்பாரா என்ன? தன்னுடைய இறக்கைகளினாலே அந்த பெருமாளுக்கு நிழல் படும்படியாக, அப்புறம் கொஞ்சம் வேர்த்தமன்னா விசிறியாக அந்த சிறகு இருக்குமா. அதை ஆண்டாள் பாடுகின்றாள். மேலால் பறந்த வெயில் காப்பான் வினதை சிறுவன் சிறகன்னும் மேலாப்பின் கீழ் வருவானை. விருந்தாவனத்தே கண்டோமேன்னுட்டு ஆண்டாளுடைய பாசுரம். இதை எங்கே பார்க்கலாம்? திருமலையிலே கண்டோமே என்று திருமலையிலே நாம் பார்க்கலாம். மறையாத நால் வேதத்துள் நின்ற மலர்ச்சுடராகிய அந்த திருவேங்கட மலையப்ப சுவாமி முறையால் இவ்வுலகெல்லாம் படைத்து இடந்து உண்டு உமிழ்ந்து அளந்தான். இது நம்மாழ்வார் ரொம்ப அழகா சொல்றார். பிறையேறு சடையானும் நான்முகனும் இந்திரனும் இறையாதல் அறிந்தேத்த வீற்றிருப்பல் இது வியப்பே. அத்தனை தேவாதி தேவர்களும் வந்து அந்த இறைவனை காண்பதற்காக அந்த கருட சேவை நேரத்திலே காத்து கொண்டிருக்கிறார்களாம். பெரியாழ்வார் பாடுகின்ற பொழுது பறவையேறு பரம்புருடா பரமபுருஷன் என்று சொல்லுகின்றார். அதுதான் இந்த இறையாதல் அறிந்தேத்த வீற்றிருத்தல். அந்த கருடன் மீது வீற்றிருக்கின்ற காட்சியை நம்மாழ்வார் சொல்வது போலவே பெரியாழ்வாரும் சென்னியோங்கு பாசுரத்திலே திருமலையிலே கருடாழ்வார் அந்த கருட வாகன காட்சியை கண்டேன். பறவையேறும் பரம்புருடா நீ என்னை கைகொண்டபின் பிறவி என்னும் கடலும் வற்றி பெரும்பதமாகின்றதால் இரவு செய்யும் பாவக்காடு தீப்பொழி வேகின்றதால் அறிவை என்னும் அமுதவாறு தலைப்பற்றி வாய்க்கொண்டதே.
ரொம்ப அழகான ஒரு அற்புதமான காட்சி இந்த கருட சேவை. இந்த கருட சேவை, அந்த முதலையானது யானையினுடைய கஜேந்திர ஆழ்வானுடைய காலை பிடித்தது. அது கையிலே ஒரு மலர் வைத்திருந்தது. அந்த எம்பெருமானுக்கு சமர்ப்பிக்க வேண்டும் என்ற ஆவல் மட்டுமே ஓடிக்கொண்டிருந்தது. தன்னுடைய ஆயுள் பழுதானாலும் பரவாயில்லை, அந்த பரந்தாமனுக்கு இந்த தாமரை மலரை சமர்ப்பிக்க வேண்டும் என்கிற ஒரே நோக்கத்தோடு இருந்த அந்த யானையினுடைய துயரத்தை தீர்ப்பதற்காக ஓடும் புள்ளேரி அப்படி என்று சூடும் தன் துழாய் அற்புதமான துளசி மாலையை அணிந்து கொண்டு ஓ விரைவாக செல்லக்கூடிய அந்த வாகனத்திலே வந்து சேர்ந்தாராம். இப்போ ஆம்புலன்ஸ் போகிறது இல்லையா, ஆம்புலன்ஸ் எத்தனை விரைவாக போகுது, எப்படியாவது காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக அத்தனை சாலைகளிலே ஓடுகின்ற வாகனத்தையும் முந்தி கொண்டு ஒலி எழுப்பி கொண்டு இதோ நான் வந்துவிட்டேன் என்பது போல அந்த ஒலி எழுப்பி கொண்டு போகிறதல்லவா, அதை போல இதோ பெருமாள் வந்து விட்டார் என்பது போல அந்த கருட வாகனம் ஓடி வருகின்றதாம். மழுங்காத வைநுதிய சக்கரனல் வலத்தையாய் தொழும் காதல் களிரிப்பான். தொழும் காதல், இந்த மலரை சமர்ப்பிக்க வேண்டும் என்கிற ஆசைதான், அதுதான் முக்கியம். எனக்காக ஒரு மலரை வைத்துக்கொண்டு என்னுடைய திருவடிகளிலே சமர்ப்பிக்க வேண்டும் என்று நினைக்கின்றதே, இந்த யானையை காப்பாற்ற வேண்டும். தொழுங்காதல் களிர் அளிப்பான் புல் ஊர்ந்து தோன்றினையே. அதுதான் கருட சேவை. புல் ஊர்ந்து, புல்லன்னா கருடன், கருடன் மீது தோன்றினையே மழுங்காத ஞானமே படையாக மலர் உலகில் தொழும்பாயார்களித்தால் உன் சுடர்ச்சோதி மறையாதே. நம்மாழ்வார் பாசுரம். இந்த பாசுரத்தை நினைத்து கொண்டு அந்த கருட சேவையை பாருங்கள். தொழுங்காதல் களிர் களிர் அளிப்பான். யாரெல்லாம் காதல் கொண்டு அவனையே நினைத்து கொண்டு அந்த கோவிந்தனுடைய நாமத்தை சொல்லுகின்றார்களோ அவர்களை காப்பாற்றுவதற்காக கருட சேவையிலே அவன் காட்சி தருவான் என்பதுதான் இந்த பாடலினுடைய சாரமான செய்தி. நாளை கருட சேவை நடக்கும் பொழுது இந்த பாடல் நம்மாழ்வானுடைய பாசுரத்தை நினைத்து கொண்டு அந்த கருட சேவையை அனுபவியுங்கள்.